நாம் தியானம் பற்றி பார்க்கும் முன் சுவாசத்தில் கவனம் செலுத்துவது மிக அவசியம். ஏனெனில் சுவாசம் உயிரை நிலைநிறுத்தும் ஒரு அடிப்படை செயல்முறை. இது வெறுமனே மூச்சை உள்ளிழுப்பது மற்றும் வெளியேற்றுவதை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை தவிர்த்து இந்த வீடியோவில் திறம்பட சுவாசிப்பதில் தளர்வான வயிறு ஏன் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை பற்றி ஆராய்வோம். மேலும் நாம் மிலிட்டரிக்கோ அல்லது போலீசுக்கோ செலெக்ஷன் ஆவதற்காக மார்பு விரிவாக்க சுற்றளவை தம்பிடித்துக் காட்டுவதை பற்றி பார்க்கவில்லை என்பதை நினைவில் கொள்க. முதலில் ஆழமற்ற சுவாசம் அல்லது மார்பு சுவாசம். நாம் மன அழுத்தத்தில் அல்லது கவலையாக இருக்கும்போது அடிக்கடி நிகழ்கிறது. இந்த முறை முதன்மையாக மார்புத் தசைகளை பயன்படுத்தி விரைவான, ஆழமற்ற சுவாசத்தை கொண்டுள்ளது. மேலும் இது ஒரு தீய சுழற்சியை உருவாக்குகிறது. மன அழுத்தம் ஆழமற்ற சுவாசத்திற்கு வழிவகுக்கிறது. இது போதுமான காற்றை பெறவில்லை என்று உடலை உணர வைக்கிறது. இது மன அழுத்தத்தை அதிகமாக்கி மற்றும் வேகமான, தொடர்ந்த ஆழமற்ற சுவாசத்திற்கு நாம் பழகிவிட வழிவகுக்கிறது. அடுத்ததாக வயிற்று சுவாசம் என்கிற தொப்பை அல்லது உதரவிதான சுவாசம். இந்த முறை சுவாசத்தை ஆழமாக்குதல் மற்றும் மெதுவாக்குவதில் கவனம் செலுத்துகிறது. எதையும் உணர்வு பூர்வமாக அறிதல் மிக அவசியம். எனவே நீங்களே பயிற்சித்து பாருங்கள். முதலில் நிமிர்ந்தமர்ந்து வயிற்றை இறுக்கமாக வைத்தபடி மார்பை மட்டும் விரித்து சுருக்கி சுவாசிக்க முயற்சி செய்யுங்கள். பின்பு சிறிது நேரம் கழித்து மூச்சை இழுத்து விடுவதற்கு தகுந்தாற்போல் வயிற்றை விரிந்து சுருங்க இலகுவாக வைத்து பயிற்சி செய்யுங்கள். இப்போது உங்களுக்கே தெரியும் எதில் அதிக அளவில் மற்றும் சுலபமாக மூச்சை உள்வாங்கிவிட முடிகிறது என்று. இது நுரையீரலுக்கு அடியில் உள்ள குவிமாடம் வடிவ தசையான உதரவிதானத்தை செயல்படுத்துகிறது. மேலும் உடலிலும் மனதிலும் அமைதியான மாற்றங்களை தூண்டுகிறது. உதரவிதானத்தின் பங்கு. உதரவிதானம் ஒரு முக்கியமான சுவாச தசை ஆகும். உங்கள் வயிற்றைப் பயன்படுத்தி ஆழமாக சுவாசிக்கும்போது உதரவிதானம் கீழ்நோக்கி சுருங்குகிறது, மார்புக் குழியில் இடத்தை உருவாக்குகிறது. இது நுரையீரலை முழுவதுமாக விரிவடையச் செய்து அதிக ஆக்சிஜனை உள்வாங்குகிறது. உதரவிதானம் தளர்த்தப்படுவதால் அது வெளிவிடும் போது காற்றை வெளியே தள்ளுகிறது.
வயிற்று சுவாசத்தின் பலவிதமான நன்மைகள். மேம்படுத்தப்பட்ட நுரையீரல் செயல்பாடு. வயிற்று சுவாசம் உதரவிதானத்தை பலப்படுத்துகிறது, அதன் செயல்திறனை அதிகரிக்கிறது. அதிக ஆக்சிஜன் நுரையீரலை அடைகிறது, ஒட்டுமொத்த சுவாச ஆரோக்கியத்திற்கு பயனளிக்கிறது. மன அழுத்தம் குறைப்பு. ஆழ்ந்த, மெதுவான சுவாசம் உடலின் தளர்வு பதிலை செயல்படுத்துகிறது. குறைந்த அழுத்த ஹார்மோன் அளவுகள், கார்டிசோல் போன்றவை அமைதியான நிலைக்கு பங்களிக்கின்றன. மேம்படுத்தப்பட்ட இரத்த அழுத்தம் மற்றும் இருதய ஆரோக்கியம். வயிற்று சுவாசம் சிறந்த இரத்த ஓட்டம் மற்றும் ஆக்சிஜன் பரிமாற்றத்தை ஊக்குவிக்கிறது. இது இதயத்தின் அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் இருதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. குறைக்கப்பட்ட கவலை மற்றும் மனச்சோர்வு. கவனத்துடன் வயிற்று சுவாசம் உளவியல் அழுத்தத்தை எளிதாக்குகிறது. இது மன ஆரோக்கியத்தை சாதகமாக பாதிக்கிறது. அமைதியான உறக்கம் மற்றும் தூக்கமின்மைக்கான நிவாரணம். அமைதியான சுவாசம் உடலை ஓய்வுக்கு தயார்படுத்துகிறது. பதற்றமற்ற அல்லது குறைந்த பதட்டம் காரணமாக தூக்கத்தின் தரம் மேம்பட்டுள்ளது. வயிற்று சுவாசத்தை எவ்வாறு பயிற்சி செய்வது? ஒரு தட்டையான மேற்பரப்பில் தரை அல்லது பலகை வசதியாக படுத்துக் கொள்ளுங்கள் அல்லது நேராக நிமிர்ந்து நிற்கவும். ஒரு கையை உங்கள் மேல் மார்பிலும் மற்றொன்றை உங்கள் கீழ் வயிற்றிலும் வைக்கவும். தொடர்ந்து இந்த வழிமுறைகளை பின்பற்றவும். உங்கள் மூக்கு வழியாக காற்றை ஆழமாக உள்ளிழுக்கவும், உங்கள் நுரையீரலை முழுமையாக நிரப்பவும். உங்கள் நுரையீரல் விரிவடையும் போது உங்கள் வயிறு மெதுவாக உயரும், வெளிப்புறம் மற்றும் உங்கள் இடுப்பின் பக்கங்களும் விரிவடையும். அடுத்து மூச்சை வெளியிடுதல். உதரவிதானம் சுருங்கும் போது உங்கள் வயிற்றை அதன் அசல் நிலைக்கு திரும்ப அனுமதிக்கும் வகையில் மெதுவாக மூச்சை வெளிவிடவும். நினைவில் கொள்ளுங்கள், வயிற்று சுவாசம் மன அழுத்தத்திற்கு இயற்கையான மாற்று மருந்து. உங்கள் உதரவிதானத்தை உணர்வுபூர்வமாக ஈடுபடுத்துவதன் மூலம் உங்கள் நுரையீரல் ஆரோக்கியத்தையும் ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் மேம்படுத்தலாம்.